அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
பல்லடம் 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 வாங்க. என்ன அப்படியே கொண்டாங்க.
டேய், எனக்கு ஒரு சுருட்டு வேணும்டா.
சுருட்டு சுருட்டு இங்கே கொண்டாங்க. தீப்பெட்டி தீப்பெட்டி பற்ற வைங்க. ஆ பற்ற வைங்க. வாயில மாற்றி வைங்க.
சிகரெட்டே குடிக்க தெரியாது, கொண்ட கொடுத்தா
பற்ற வை. மெதுவா திரும்ப காலத்தை தள்ளி நின்று இப்படி நின்று இப்படி வாங்க, இப்படி வாங்க. அப்படின்னா
குடிக்க தெரியாத பத்தி சொல்லிட்டு போறான்.
கருப்பனுக்கு தானேப்பா தெரியும், எங்களுக்கா தெரியும். இந்த பொறுக்கி அவர் தான்
அப்பா, நான் கருப்பேன். என்னப்பா உங்கள்கிட்ட காரத்தை வச்சு பார்த்தேன். என்னப்பா இந்த ஆலயத்துக்கு வரும்போது என்னப்பா நீ எப்படி அப்பா வந்த? இன்னைக்கு நான் என்னப்பா உன்னை 4 பேர் மதிக்கிற மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டேன். என்னப்பா இந்த இடத்த விற்று கொடுத்தா அதை வச்சு ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம்னு நீயும் போகாத இடம்ல வரா இடம்ல.
வாங்கிட்டீங்க.
என்னப்பா உங்க 4 பேர் சேர்ந்துக்கிட்டு இந்த இடத்த நம்ம கம்மியான விலைக்கு வாங்கணும் அப்படின்னு போறேன் வாங்கலாம் சொல்றேன். சரியாப்பா? அதனால உன்னோட இடமா அதை கொடுக்க வேண்டாம். என்னப்பா அதுக்கு நான் வழியாக சொல்றேன். சரியாப்பா? கவலைப்படாத. தை மாசில என்னப்பா நான் மேலே நின்றுவேன். என்னப்பா நின்றுடானு மேற்கு முகமா பார்ப்பேன். என்னப்பா பார்க்குற அன்னையிலிருந்து 3வது நாள்ல உன்னோட மண்ணை வித்து கொடுத்தானப்பா. கவலைப்படாதப்பா. சரியாப்பா? வேற என்னப்பா கேள்வி?
தோட்டத்தில் வந்து ஜலம் போர் ஓடுறதுக்கு என்ன சாமி பண்ணுறது?
அப்படி முன்னாடி வாங்க.
அப்பா இந்த எல்லையே எங்கேயுமே தண்ணி இல்லை, அதனால பயந்துட்டு இருக்கேன். என்னப்பா 750 அடி போடப்பா.
750.
ஆமா, மாலா தண்ணி. என்னப்பா கருப்பை நான் எடுத்துறேன். சரியாப்பா? தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு என்னப்பா என்னை தூக்கி வைக்கிறப்ப எனக்கு ரெட்டை கடா என்னப்பா நீ வாங்கி கொடுத்துடணும். சரியாப்பா? அப்பா என்னை தூக்கி வைக்கிற அன்னைக்கு எனக்கு 7 கடா வெட்டி என்னப்பா படையில போடுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியாப்பா? அதில் 2 கடா உன்னோட இதப்பா புடிப்பா.
எப்போ போர் ஓடுறது எப்போ எந்த மாதத்தில் ஓடுறது சாமி?
அப்பா தை பிறந்தவனே என்னப்பா போடப்பா எடுத்து தரேன். புடிப்பா.
தொழில் தான் என்ன சாமி பண்ணுற தொழில் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன சாமி பண்ணுறது? ஒன்றுமே செட்
அப்பா நீயும் பால் விற்கிறோம்னா விற்க சொன்னேன், அது முடியலன்னு விட்டேன். என்னப்பா கொஞ்சம் பொறுமையா இருப்பா.
ஆமாம் சார்.
இந்த இடம் உங்க வேலையை என்னப்பா நான் வாரேன் முன்னெடுத்து தரேன்.
பா பேசாதீங்க,
கவலைப்படாதப்பா, காப்பாற்றுறேனப்பா.
கன்னத்தில் கை வைக்காதீங்க. ஏத்தாப்புல உட்காந்து கன்னத்தில் கை வைக்காதீங்க.
சரியாப்பா? டேய் பெரிய குளம்டா.
பெரிய குளம், பெரிய குளம்.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.